Hello friends, welcome to Kavins all in one. இன்றைக்கி வீடியோவில் கருப்பு கவுனி அரிசி கஞ்சி தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த கருப்பு கவுனி அரிசியில் ஏகப்பட்ட நன்மைகள் இருக்குங்க. இது சாப்பிட்றதுனால இதில் அதிகமான நார்ச்சத்து இருக்கிறதுனால செரிமானத்துக்கு ரொம்பவே உதவுது. அது மட்டும் இல்லாமல் சுகர் இருக்கவங்க, பிபி இருக்கவங்க, மலச்சிக்கல் இருக்கவங்க, இவங்க எல்லாருமே ரொட்டீனாக இதை குடிச்சிட்டு வந்தால் ஒரு நிரந்தர தீர்வு கிடைக்கும். வாய்ப்புண் வயிற்றுப்புண் இருக்கிறவங்க இதை சாப்பிட்டா அதுவும் சரியாகும் அப்படின்னு சொல்லப்படுது. இவ்வளவு மருத்துவ குணம் இருக்கிற இந்த கருப்பு கவுனி அரிசியை நம்ம கஞ்சி வச்சு தான் சாப்பிட்ணுன்னு இல்லை, இதை பொங்கல் மாதிரி ஸ்வீட்டாக செஞ்சும் சாப்பிட்லாம். குழந்தைங்க எல்லாம் கஞ்சியாக செஞ்சு சாப்பிட விரும்ப மாட்டாங்க. அவங்களுக்கு ஸ்வீட்டாக பொங்கல் மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். பட் பெரியவங்க இந்த மாதிரி கஞ்சியாக செஞ்சு சாப்பிட்லாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ஒரு கப் கவுனி அரிசி எடுத்துக்கலாம். இந்த அரிசியை 2-3 தடவை தண்ணி ஊற்றி நல்லா கழுவி எடுத்துக்கலாம். ஒரு கப் ரைஸ் எடுத்தாலே 2-3 பேர் சாப்பிட்ற அளவுக்கு இருக்கும். நீங்கள் மார்னிங் டிஃபனுக்கு இதை ரெடி பண்ண போகிறீங்க அப்படின்னா முதல் நாள் நைட்டே இதை ஊற வைக்கணும். இல்லை ஈவினிங் டிஃபனுக்கு அப்படின்னா மார்னிங் 8 o'clock நீங்கள் ஊற வைக்கணும். இந்த மாதிரி 2 தடவை தண்ணி ஊற்றி நல்லா கழுவி எடுத்துக்கலாம். 2 டைம்ஸ் வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி இதை ஊற வச்சுக்கலாம். நான் மார்னிங் டிஃபனுக்கு இதை ரெடி பண்ணுறனால முதல் நாள் நைட்டே இதை ஊற வச்சுட்டேன். பாருங்கள், மார்னிங் 8 o'clock எடுத்து பார்க்கும்போது இது நல்லாவே ஊறிடுச்சு. இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு இதை கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா நைஸாக பேஸ்ட்டு மாதிரி மைய அரைக்கக்கூடாது. கொஞ்சம் கொர கொரப்பாக இருந்தால் தான் நம்மளுக்கு கூழ் மாதிரி குடிக்கும்போது நல்ல ஒரு டேஸ்ட்டு இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு கொர கொரப்பாக அரைச்சா போதும். ஒரு அகலமான பாத்திரத்தில் அரைச்ச விழுதை நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம அரிசி ஊற வச்சோம் இல்லையா, அந்த தண்ணியவே இதோடு சேர்த்துக்கலாம். இது குக் பண்ணும்போது சீக்கிரமாகவே கெட்டித்தன்மையாக ஆகிடும். அதனால் இதில் தாராளமாக தண்ணி விட்டுக்கலாம். ஒரு 1.5 லிட்டர் போல் இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி குக் பண்ண ஆரம்பிச்சிடலாம். நம்ம கை விடாமல் கலந்து விட்டுட்டே இருக்கணும். கொதிக்கலை அப்படின்னு நினச்சி நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா கீழே வந்து அடிப்பிடிச்சிடும்.
பாருங்கள், ஒரு 2 நிமிஷத்தில் நல்லா கெட்டியாக ஆரம்பிச்சிடுச்சு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துக்கலாம். இதுக்கு ரொம்ப நேரம்லாம் எடுக்காதுங்க, ஒரு 5 நிமிஷத்துலேயே ரெடி ஆகிடும். 5 அல்லது 10 நிமிஷத்தில் ரெடி ஆகிடும். இப்போ நல்லா கொதி வர ஆரம்பிச்சிடுச்சு. இது நல்லா குக் ஆயிடுச்சு அப்படின்னா ஒரு கூல் ஸ்மெல் வரும், நல்ல ஒரு மணமாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு 10-15 சின்ன வெங்காயம் எடுத்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதோட சேர்த்துக்கலாம். நம்ம சூட்டோடு இருக்கும்போது இதை போடக்கூடாது. கூடவே ஒரு கப் தயிர் எடுத்து நல்லா அடித்து வச்சுருக்கேன், அதையும் இதோட சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் 2 சேர்த்தோம் அப்படின்னா டேஸ்ட் இன்னும் அருமையாக இருக்கும். எல்லாத்தையுமே சேர்த்து விட்டுட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம சாப்பிட ஆரம்பிச்சிடலாம். அவ்வளோதாங்க, அதிகமான மருத்துவ குணமுள்ள கருப்பு கவுனி அரிசி ரெடி ஆயிடுச்சு. இதோட மருத்துவ குணம் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்து சாப்பிட்டு பாருங்கள், எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இதுக்கு சைடிஷ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கத்திரி வத்தல், மோர் மிளகாய், மல்லித்துவையல் இதெல்லாம் இதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது பார்க்குறதுக்கு கேப்பக்கூழ் மாதிரி தாங்க இருக்கும். பட் டேஸ்ட் வந்து அதை விட கொஞ்சம் வித்தியாசப்படும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.